அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னன்னாக்கா ஹைதராபாத் சிக்கன் ஃப்ரை தாங்க செய்ய போகிறேன். நிறைய வெரைட்டியில் நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லேயும் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த சிக்கன் கிரேவி. நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கு வந்து ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் வந்து பசும்பால் தயிர் சேர்த்துருக்கேங்க. ஒரு அரை லெமன் புழிஞ்சு ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நான் வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம் ஸ்லைஸாக அரிஞ்சு எண்ணெயில் நான் வந்து இந்த மாதிரி ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெங்காயத்தை நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் தூள் உப்பு நான் வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லாட்டி ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் வந்து அப்படியே ரெஸ்ட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து செய்யுங்க. அந்த சிக்கனில் அந்த மசாலா எல்லாம் கூடாகி சூப்பரான டேஸ்ட்டில் வரும். இப்போ வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனில் இதுக்கு தேவையான மசாலா வந்து இப்போ வந்து ரெடி பண்ண போகிறேங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூனை விட கம்மியாக கொஞ்சம் மிளகு சேர்த்துட்டு ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுலேயே ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு ஒரு மூணு கிராம்பு சேர்த்துட்டு ஒரு பட்டை சின்னதாக நான் வந்து உடச்சி போட்டிருக்கேங்க. ஃபைனலாக வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மல்லி சேர்த்துக்கலாம். மல்லி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மல்லி வந்து நிறைய சேர்த்துட்டிங்கன்னா அந்த சிக்கன் கிரேவியோட ஃப்ளேவர் வேறு மாதிரி ஆகிடுங்க. ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக நம்ம வந்து வறுத்து எடுத்துடலாம். இந்த சிக்கனுக்கு இந்த மசாலா தாங்க அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸ் பவுடராக இல்லாட்டி கொஞ்சம் குறை குறைன்னு இல்லாத நீங்கள் வந்து நைஸாகவும் இல்லாத அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு இதுவும் அப்படியே இருக்கட்டும். அதே பேனில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் ஃபைனாக நம்ம போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு நான் ஒரு கப்பு ஃபுல்லாக நைஸாக அரிஞ்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வந்து இப்பயும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. ரசத்துக்கு சாம்பாருக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா பழமான தக்காளியை சாப் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் குட்டி குட்டியாக அரிஞ்சிக்கோங்க தக்காளியை. பாருங்கள், அரிஞ்சிட்டு அந்த வெங்காயம் தக்காளியோடு அப்படியே நல்லா சேர்த்து நம்ம வதக்கிடலாம். ஓரளவுக்கு நல்லா இந்த வெங்காயம் தக்காளி நமக்கு வந்து வதங்கி வரணும். இப்போ இந்த சமயத்தில் ஒரு ஹாஃப் கேஜ் சிக்கனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நான் வந்து வதக்கிடுறேன். சிக்கன் எப்போயுமே நம்ம செய்யும்போது ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் செஞ்சிங்கன்னா எல்லாமே விரும்பி சாப்பிட்ருவாங்கங்க. சிக்கன் மேக்னேட் பண்ணது நமக்கு வந்து ரெடியாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கன் எடுத்து நான் அதோடு சேர்த்துட்றேங்க. கரெக்டாக நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் வந்து இந்த சிக்கனை எடுத்துகிட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம சிக்கன் வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்தணும். இப்போ பார்த்து கொஞ்சமாக சேர்த்துட்டு மல்லி இலை ஃபைனலாக கொஞ்சமாக தூவி விட்டுடலாங்க. தண்ணி வந்து நீங்கள் சிக்கன்லேயே விடும். கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிட வேண்டியது தான்.
இது வந்து ஒரு சின்ன வெங்காய சாம்பாருக்கெலாம் சொல்லவே தேவையில்ல, அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்குங்க. அடிப்பிடிச்சிடாத லோ ஃப்ளேமில் வச்சு நான் வந்து வேக வச்சு எடுத்துறேன். எப்போயுமே நம்ம சிக்கன் வேக வைக்கும் போதெல்லாம் நீங்கள் ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லைங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு வந்து சிக்கன்லாம் ரெடி ஆகிடும். ஃபைனலாக நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தா அந்த தூளை எடுத்து அதோடு சேர்த்து திரும்ப ஒரு மிக்ஸ் கொடுத்துட வேண்டியதுதான். நீங்கள் அந்த தூளை வந்து ஃபைனலாக தான் நீங்கள் வந்து சேர்க்கணும். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதாங்க. சூடாக ஒரு ரச சாதம் தாங்க இன்றைக்கி வந்து நான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் இந்த ஹைதராபாத் சிக்கன் கிரேவி நீங்கள் வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் வாங்கினா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லேயும் இருக்கும். ஃபைனலாக கொஞ்சம் மல்லி இலை தூவி அப்படியே மூடி வச்சுட்டு போகிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.